ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியான முறையில் பீட்ரூட் அல்வா தான். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். தேவையான பொருள் வந்து நெய் எடுத்திருக்கேன், அப்புறம் முந்திரி, அப்புறம் துருவிய பீட்ரூட் ரெண்டு, தேவையான அளவு சர்க்கரை. இனிப்புக்கு ஏற்றா போல் அதிகமாகவும் எடுத்துக்கலாம், நீங்கள் கம்மியாகவும் எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், அவ்வளோதான். இப்போ கடாய் சூடாயிடுச்சு, நம்ம நெய் சேர்த்துக்கலாம். ஒரிஜினல் பியூர் நெய் இது, ஆவின் நெய். உங்ககிட்ட எந்த பிராண்ட் இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா நெய் உருகுனதும் எடுத்து வச்சிருக்க முந்திரியை ஃபஸ்ட்டு போட்டுக்கலாம். முந்திரியை கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ முந்திரி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு போல் நான் வந்து பீட்ரூட் வந்து துருவி எடுத்து வச்சுருக்கேன். இது நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். சாப்பிடாத குழந்தைங்க கூட கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா அந்த நெய்யோட நல்லா கலந்து கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கூட கொஞ்சம் போல் நெய் கூட வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கொஞ்ச நேரம் சிம்மில் விடுங்க. பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து பண்ணால் நல்லா மிட்டாய் பதம் போல் வரும். பால் பிடிக்காதவங்க நீங்கள் வந்து அப்படியே கூட பாலை ஸ்கிப் பண்ணிட்டு சர்க்கரை மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பச்சை வாசனை போட்டோன்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். இப்போ பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இந்த டயத்தில் நான் பால் சூடு பண்ணி ஆற வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். நீங்கள் பால் சேர்க்காம கூட பண்ணலாம். பால் சேர்த்து பண்ணால் நல்லா ஒரு மாதிரி மிட்டாய் போல் இருக்கும். அது இன்னும் நல்லா பஸ் குழந்தைங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது போல் இருந்தால் சாக்லேட் மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் பால் சேர்த்துருக்கேன். நீங்கள் பால் சேர்க்காம கூட இது கூட சர்க்கரை, பாலுக்கு பதில் இப்போ சர்க்கரை ஆட் பண்ணிட்டா சரி போயிடும். பால் வீத்த ஊற்றாம கூட பண்ணலாம். பால் சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லா சுவையாக இருக்கும். இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் போல் சிம்மில் வச்சு பால் நல்லா சுண்டுற வரைக்கும் நம்ம வந்து இது வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டாச்சு. பால் நல்லா சுண்டி வருது. இன்னும் கூட சுண்டி வரணும்.
இது போல் நீங்கள் வந்து வெண்பூசணியில் பண்ணலாம், கேரட்டில் பண்ணலாம், அப்புறம் பீ பீட்ரூட்டில் பண்ணலாம். இது போலே நீங்கள் செய்யலாம். செஞ்சால் குழந்தைங்க சாப்பிட சாப்பிட மாட்டேன்னு சொல்கிற குழந்தைங்க கூட கண்டிப்பாக இது போல் செஞ்சு கொடுத்தா, இது போல் ஸ்வீட்லாம் செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இது போல் செஞ்சு கொடுங்க. இப்போ இந்த டயத்தில் நான் வந்து ஒரு டம்ளர் சுகர் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகம் வேணும்னா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம், கம்மியாக வேணும்னாலும் கம்மியாக எடுத்துக்கலாம். நான் சக்கரையோடைய அளவு மட்டும் நான் சொல்லலை. நீங்கள் எவ்வளோ பொருள் எடுத்துரு எடுத்துருக்கீங்களோ அதுக்கு அதுக்கு அதுக்கேற்றாற் போல் நீங்கள் வந்து பொருள் எடுத்துக்கலாம். இப்போது சர்க்கரை போட்ட உடனே ஸ்வீட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு வந்து கரெக்டாக இருக்குது, இதுவே எனக்கு போதுமானது. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இது அப்படியே நல்லா சுண்டி வரட்டும். இப்போ பதம் பார்த்தீங்கன்னா இதுதான் பதம், அல்வா பதம். போடும்போதே இது போல் இப்படி திரண்டு இப்படி வரணும். நீங்கள் வந்து பால் ஊற்றினா மட்டும்தான் அது இந்த மாதிரி இருக்கும். பால் ஊற்றலைன்னா அது சீக்கிரமாகவே மிட்டாய் மாதிரி வந்துடும், காய் வந்து வேகாது. ஸோ இது போல் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா தான் கொஞ்சமாச்சும் நல்லாயிருக்கும். பிடிக்காதவங்க வேணால் நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம், பால் ஊற்றாம. இப்போ இது கூடவே நம்ம வந்து கொஞ்சம் போல் நெய் விட்டுக்கலாம். நெய் விட்டால் தான் இன்னும் நல்லா ரொம்ப சுவையாக இருக்கும். இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது போல் நம்ம நம்ம பீட்ரூட் தான் போட்டோமான்ட்டு கண்டே பிடி பிடிக்க முடியாது, அந்த அளவுக்கு இது பாருங்கள் நல்லா தெரியும். ஒரு பேஸ்ட் பதத்தில் வந்துடும். அவ்வளோதான், அல்வா பதம் இப்படி தான் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம முந்திரி போட்டு இறக்கிக்கலாம். இது போல் நல்லா இப்படி திரண்டு வந்துடணும், அவ்வளோதான். இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் மு ஃபஸ்ட்டே முந்திரி பருப்பு சேர்த்துட்டிங்கன்னா ஒரு போல் நம்தா போல் ஆகிடும், சாப்பிடவே முடியாது. கடைசியாக சேர்த்தா மட்டும்தான் நல்லா கிரின்ச்சியாக நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அவ்வளோதான், அல்வா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படியே நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஆற வச்சு பிளேட்டில் ஊற்றி கூட கட் பண்ணி கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோதான், சுவையான பீட்ரூட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.